இறப்பிற்கு பின்பும் ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில கொடி கட்டி பறக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவர் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். இவர் பாத்தீங்கன்னா 1990ல இருந்து 2000 வரைக்கும் நடித்த அந்த திரைப்படங்கள்ல பாதி திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படங்களாகத்தான் இருந்து வருகிறது. தற்போது வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் வந்து ரசிக்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்கிறது. குறிப்பாக சத்திரியன், குற்றப்பத்திரிகை, இந்த மாதிரி பல படங்கள் பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட் திரைப்படங்களாக இருந்து வருகிறது. இவர் பாத்தீங்கன்னா உயிருடன் இருந்த அந்த சமயம் சினிமாவை விட்டு விலகி அரசியல்ல தன்னுடைய கால்களை பதிக்க தொடங்கினார். அரசியல் வாயிலாக மக்கள் பணிகளை அவர் தொடர்ந்து செய்து வந்தார். அது மட்டும் இல்லாம இவருடைய இல்லத்துல பாத்தீங்கன்னா 3 வேளையும் மக்களுக்கு உணவானது தயார் நிலையிலே இருக்கும். பசியென்று வந்தவருக்கு பசியார உணவு போடக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. சோ இந்த ஒரு செயல், அதாவது இந்த ஒரு சமூக செயல்னாலதான் அவருக்கு கேப்டன் அப்படிங்கிற ஒரு பட்டமே கிடைத்தது அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு வந்து 2 மகன்கள் இருக்கிறாங்க. மூத்த மகன் வந்துட்டு விஜய பிரபாகரன், இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன். இவங்க 2 பேரையுமே பாத்தீங்கன்னா இவருடைய கேரக்டராகவே அவங்க வந்துட்டு வளர்த்திருக்கிறாரு. ஒருவர் வந்துட்டு மண்ணை விட்டு போனாலும் அவருடைய புகழ் வந்து என்றைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறாரு. ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் வந்துட்டு ஒரு பேட்டியில வந்து என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, விஜயகாந்த் அவருடைய எண்ணத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. அவ்வாறாக அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய மூத்த மகன் வந்து அரசியல்ல போய் மக்கள் பணியை செய்யணும், என்னுடைய இளைய மகன் பாத்தீங்கன்னா சினிமாவில போய் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களை வளர்த்தாரு. அந்த எண்ணம் தான் விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சோ இப்படிப்பட்ட விஜயகாந்த் அவருடைய எண்ணத்திற்காக தான் இந்த அளவுக்குமே அவருடைய அந்த கல்லறை அப்படிங்கிற இடமானது ஒரு ஆலயமாக மக்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.